வணக்கம், நான் பாரதி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தாக்க, திருப்பதியில் திடீர்னு போனால் ரூமு புக் பண்ண முடியுமா அப்படின்னு தான். நான் முடியும்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நானும் திடீர்னு தான் போய் ரூம் புக் பண்ணிக்கிட்டேன். ஆன்லைனில் வந்து ஃபுல்லாகிட்டுனாக்க நம்ம ஆஃப்லைனில் போய் மேலே புக் பண்ணிக்கலாம். அதுக்கு எப்படி புக் பண்ணோம், அந்த புக் பண்ணுற ரூம் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, நல்லா வசதி இருக்குமா அப்படின்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு நம்ம வந்தோம்னா சிஆர்ஓ ஆஃபீஸ்க்கு முன்னாடி தான் இறக்கி விடுவாங்க. நம்ம அங்கேயே படுத்துக்கலாம். கொஞ்சம் கூட்டமாக இருந்தால் பக்கத்தில் வந்து சத்திரம்லாம் இருக்குது, அங்கேயும் படுத்துக்கலாம். ஆனால் ஷார்ப்பாக நாலு மணிக்கெல்லாம் க்யூவில் வந்து நிற்கணும். க்யூவில் நின்னோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் சேர்ந்ததுக்கப்புறம் அஞ்சு மணிக்கெல்லாம் கவுண்டர் வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஓப்பன் பண்ணோன்னே நம்மளுக்கு முக்கியமாக தேவை நம்மளோட ஆதார் கார்டும் நம்மளோட ஃபோன் நம்பர் தான். கையில் ஃபோன் கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஆதார் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஃபோன் நம்பர் கேட்பாங்க, அதையும் கொடுத்தோன்னா நம்மள ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. எத்தனை பேர்னு கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரூம் வந்து நம்மளுக்கு ஒதுக்குவாங்க. நான் புக் பண்ணி ரசீது வாங்க எங்கிட்டு வெளில வந்ததுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வந்துடும். எங்கே வந்து நம்மளுக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அட்ரஸோடு வந்துடும். அங்கே வந்து நம்ம வந்து ஜீப்பு அடிக்கடி வருது, டாக்ஸி இருக்குது, அதை நம்மளுக்கு என்ன வசதியோ அதுலேருந்து போய்க்கலாம். எனக்கு வந்து சக்தி நகரில் ஒதுக்கியிருந்தாங்க. நான் வந்தாச்சு. வந்துட்டு ரூம் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு யோசனையோடு தான் வந்தோம். ஆனால் நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக வேறு லெவலில் இருந்துச்சு. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஐம்பது ரூபா ரூமு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெளியில் நல்லா சேஃப்டியாக வந்து ஒரு இரும்பு கேட்டு கொடுத்துட்டாங்க. உள்ள கதவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஒரு மூணு பேர் படுத்துக்கிற மாதிரி கட்டில் இருந்துச்சு. ரெண்டு கட்டில் தான் நம்ம பிரித்து போட்டுக்கலாம், ஒன்றா ஒட்டி இருந்துச்சு. நம்ம தேவைன்னா நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ப்ளக் பாயிண்ட்டு நம்ம சார்ஜ் போடுறதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கனாக்கா ஒரு அலமாரி இருந்துச்சு. நம்ம பொருள் தே ஏதாச்சும் இருந்துச்சுன்னா பேக் இதில் வச்சுக்கலாம். பக்கத்துலேயே ஒரு டஸ்ட்பின் கூடையும் செக்கு தண்ணி ஊற்றுற செக்கும் இருந்துச்சு. அதுவுமே நம்மளுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதே இடத்துல வச்சிடலாம். அதை தாண்டி வந்தோம்னா ஒரு ஹாலு. அந்த ஹாலுக்கும் பக்கத்துலேயே பார்த்திங்கனாக்கா டாய்லெட், பாத்ரூம் இது ரெண்டும் இருந்துச்சு. பாத்ரூமில் வந்து ஹீட்ரு ஃபுல்லாக செம சூடாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. பாத்ரூம் வந்து அவ்வளோ நீட்டாக இருந்துச்சுங்க. நம்ம நீட்டாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அதே மாதிரி நீட்டாக வச்சுட்டு வரணும், அது ஒரு விஷயம் இருக்குது. டாய்லெட்டுமே வந்து நல்லா வெஸ்டர்ன் டாய்லெட் நல்லா நீட்டாக இருந்துச்சு. அதை தாண்டி வந்தோம்னாக்க ஹாலு, ஹேங்கர் நம்ம துணி தேவைன்னா அதில் மாட்டிக்கலாம். ப்ளக் பாயிண்ட் இங்கேயுமே இருக்குது. இது ஒரு ரூமுங்க. இதுலேயுமே ஃபேன் இருக்குது, அலமாரி இருக்குது, தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது ரூமுன்னெல்லாம் சொல்ல முடியாதுங்க, தனி வீடு தான் ஒதுக்கி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும். ரெண்டு ரூமு, ஒரு hall, western toilet, bathroom with வெந்நீரோட சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ வசதியாக அப்படின்னு தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் திடீர்னு கிளம்புனாலும் சரி, பிளான் பண்ணி கிளம்புனாலும் சரி, வந்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது, நல்லா வசதியோடு இருக்குது. நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாமி பார்க்க கிளம்பிட்டோம். ஐம்பது ரூபா ரூம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.